சார் வணக்கம், லைனில் காத்துட்டு இருந்தது நன்றி. யாருக்கு பார்க்கணும், எங்கேருந்து பேசுகிறீங்க?
நான் கோயம்புத்தூர்ல பேசுகிறேங்க.
சரி, உங்களுக்கு தான் பார்க்கணுமா?
இல்லை சார், நான் பேத்திக்கு பார்க்குறோம்.
அது ஆண் ஜாதகமாக பெண் ஜாதகமாக கேட்குறத யாருக்கு பார்க்கணும்னு சொல்கிறேன்.
பெண் பெண் ஆ சரி சார்,
அப்படியே சொல்லிட்டு அமைதியாக இருந்துட்டீங்க. சொல்லுங்கள். பேத்தி பேர் எதுங்கய்யா?
கோயம்புத்தூர் தான்.
ஏன்னா அது லைவ் அடுத்தடுத்து நமக்கு தகவல் சொல்லிகிட்டே இருக்கணும் இல்லையா, அதுக்கு தான். பிறந்த தேதி சொல்லுங்கள்.
25/3/2002.
தேதி என்ன?
25 இல்லை 23/5/2002.
ரெண்டு நேரங்கய்யா.
நேரம் வந்து 5:40 PM, சாயந்தரம். சாயந்தரம் 5:40.
17:40. இவங்க வந்து துலா லக்னம் கன்னி ராசிங்களா? கன்னி ராசி அவங்க.
சரிங்க. நீங்கள் மிதுன ராசிங்க.
23/5/2002 சாயந்தரம் 5:40 கோயம்புத்தூரில் பிறந்த பெண் ஜாதகம். கரெக்டா?
ஆமாம் ஆமாங்க.
23/5/2002 சாயந்தரம் 5:40 கோயம்புத்தூரில் பிறந்த ஜாதகிக்கு கன்னி ராசி, சித்திரை நட்சத்திரம். நீங்கள் செக் பண்ணிட்டு திரும்ப கூப்பிடுங்க.
சரி.
நல்லதுங்க.
இல்லை, ஜாதகம் வச்சுட்டு தான் நான் கூப்பிடணும்.
இல்லை, கன்னி ராசி தான் எனக்கு வருது. மிதுன ராசியாக இருந்தால் அது தப்பு. சொல்லுங்கள், என்ன கேள்வி?
புனர்பூச நட்சத்திரம்
இல்லை இல்லை, என்ன கேள்வி சொல்லுங்கள்.
இல்லையா? ஒரு பையனை இது பண்ணிட்டு இருக்கிறான்.
கல்யாணத்துக்கா?
இல்லை இல்லை, அவன் லவ் பண்ணிட்டு பேசிட்டு இருக்கிறான். அது கொஞ்சம் ஓவரா போகுது.
ஆ ஆ ஆ ஆ
அதுதான் சரி, அவன் அதையே பண்ணுவாளா இல்லை
இல்லை, இப்போ உள்ள காலகட்டங்கள் வந்து கொஞ்சம் கௌரவமாக தான் இருப்பாங்க.
நாங்கள்?
அதாவது நம்ம குடும்ப கௌரவம், ஊரில் இருக்கிற சூழ்நிலைகள், கெட்ட பேர் வந்துருமே அப்படிங்கிற சூழ்நிலைக்காண்டி இவங்க வந்து அந்த மாதிரி போகிறதுக்கான ஆள் கிடையாது.
ஆ ஆ
சரிங்களா?
சரி சரிங்க சரிங்க
அதனால் வந்து எந்த ஒரு சூழ்நிலையும் அவங்களை பயப்பட, நம்ம சூழ்நிலை, குடும்ப சூழ்நிலையை சொல்லி, அதனால தான் நான் பாப்பாவோட பேரை கேட்கல. பொதுவாக பொம்பளை பிள்ளைங்க ஜாதகம் நான் பேர் கேட்க மாட்டேன்.
சரி சரி சரிங்க.
சரிங்களா? அதாவது இந்த ஜாதக அமைப்படி என்னன்னா, இந்த பொண்ணு வந்து லக்னத்தை குரு பார்க்குறாங்க, செவ்வாய் பார்க்குறாங்க, சுக்கிரன் பார்க்குறாங்க.
ஆ ஆ
குருவோடு சேர்ந்து செவ்வாய் சுக்கிரன் பார்க்கறது கண்ணியமான பெண்ணாக தான் நடந்துக்குவாங்க.
ஆ
சரிங்களா? ஒன்று அம்மா அப்பா பெர்மிஷன் இல்லாமல் செய்ய மாட்டாங்க.
சரி சரி சரி.
சரிங்களா? அப்பா மேலே ஒரு நல்ல பாசம் மரியாதை இருக்குது உங்களுக்கு.
என் அப்பா இல்லைங்க.
அப்படியா? ஆனால் அது என்ன, சூரியன் கூட ராகு சேர்ந்துருக்கிறாங்க, சனி ராகு சேர்ந்துருக்கிறாங்க.
ஆமாம்.
அதனால் அப்பா மேலே அந்த பொண்ணுக்கு நல்ல பாசம். அதனால் அப்பா இல்லை, நம்ம எப்படி இருக்கணும், எப்படி வாழணும் அப்படிங்கிற அந்த பொண்ணுக்கு வந்து இருக்குது.
சரி
ஏன்னா கரெக்டாக வந்து குரு லக்னத்தையும் பார்க்கறது.
சரி.
அதனால் வந்து இந்த பொண்ணு வந்து எனக்கு நான் என்னோட கணிப்பு என்னென்னா, ஒரு தவறான பாதையில் போக மாட்டாங்க. பெரியவங்க பார்த்து பெரியவங்களோட ஆசீர்வாதம் இல்லாமல் செய்ய மாட்டாங்க. ஆனால் தாமத திருமணம் தான் இந்த 4 வருஷம் கழிச்சு தான் திருமண ஏற்பாடே பண்ணணும்.
ஏன்னா அந்த பையன் வீட்டு
அதுக்கடையில் பண்ணக்கூடாது.
பையன் வீட்டுக்கெல்லாம் கூட்டிகிட்டு வர ஆரம்பிச்சிட்டான்.
அது கொஞ்சம் நீங்கள் சத்தம் போட்டு நம்ம சமூகம், நம்ம கலாச்சாரம், நம்ம பண்பாடு இதெல்லாம் நம்ம தான் பெரியவங்க தான் சொல்லணும்.
சொன்னதுக்கு நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக தான் பழகுறோம் அப்படின்னு சொல்கிறான்.
அப்போ விட்டுருங்க, ஃப்ரெண்ட்ஸாகவே இருக்கிறோம். ஏன்னா பொண்ணு நல்ல பொண்ணு, அதுக்கு தான் நான் சொல்ல வரேன்.
சரி சரி.
நல்ல ஃப்ரெண்ட்ஸாக தான் இருப்பாங்க. நான் இந்த காலத்தில் இருக்க பிள்ளைங்களை நம்ம சந்தேகப்படவும் முடியாது. ஏன்னா சின்ன குழந்தை இல்லை, 24 வயசு ஆகுது இல்லையா?
ஆமாம். ம்.
அதனால் வந்து அந்த பொண்ணு வந்து அது நம்ம உங்களோட குடும்ப கௌரவத்துக்கு இழுக்காகிற மாதிரி எதுவும் செய்ய மாட்டா அப்படி. சரிங்களா?
சரி சரி சரி
நல்லதுங்கய்யா, நன்றி. இது வந்து கன்னிராசி சித்திரை தான்.
சரி.
திரும்ப இருக்கா செக் பண்ண. பிறந்த நேரம் சரிதானே?
ஆமாம், 5:40 மாலை 5:40.
ஏன்னா சந்திரன் கன்னினா 2 4 5 நாள் வித்தியாசம் வருது. இல்லை தேதி தப்பாக இருக்கணும். 23/5/2002.
23/3/2002.
மூணா?
ஆமாம்.
மூணுனா கன்னி. அப்போ மூணுனா கன்னி தான். சரி, மூணுனா குரு கன்னி. நான் 23/5 போட்டேன். அப்போ பழைய ஜாதகப்படி அது பிரசனமாகவே இருந்து போட்டோம். <laughs> சரிங்களா? சிம்ம இவங்க சிம்ம லக்னம், குருச்சந்திர யோகம். இந்த
மிதுன ராசி.
கரெக்ட். இதுதான் நான் கேட்டு சரி பண்ணிக்க. 23 ரெண்டு தடவை உங்களை சொன்னேன்ல, 23/5 23/5ன்னு.
ஆ சரி சரி
ஆனால் இப்போ உள்ள சூழ்நிலை இந்த ஜாதகப்படி பார்த்தா சூழ்நிலை சரியில்லைங்கய்யா.
சரி சரிங்க.
அவமானங்களை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருக்குது.
ம் ம்.
சில அவமானப்படணுமே அப்படின்னு சங்கடம் இருக்குது. சொல்லி புரிய வைங்க. ஏன்னா இந்த காலத்து பிள்ளைங்க என்ன சொன்னாலும் கேட்க போகிறதில்ல.
ஆ
சில இழப்புகளை சந்திக்கணும் தான் விதி இருக்குது. இது இந்த இப்போ நீங்கள் சொன்ன 23/3/2002 இல்லையா?
ஆமாம்.
யூடியூப்பை திரும்ப கேளுங்க. நீங்கள் 23/5ன்னு சொன்னீங்க. சரி, முதல் சொன்னதே பலனாக எடுத்துக்கோங்க. ஆனால் இந்த ஜாதகப்படி அவமானப்பட போகிறாங்க அப்படின்னு தான் அமைப்பு இருக்குது.
சரி சரி
கவனமாக பார்த்துக்கணும்.
சரி சரிங்க.
ம்.